அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு தலைப்பு, மிக முக்கிய தலைப்பு, ஆண்கள் தான் அதை அதிகமாக தெரிஞ்சுக்கணும். மனைவிக்கு மரியாதை, குடும்பவியல் தான். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஆண்களிடத்தில் இஸ்லாம் வழங்கினாலும் அவர்கள் தன்னிச்சையாக மனம் போனபடி நிர்வகிக்கின்ற அதிகாரத்தை வழங்கவில்லை. என்னதான் குடும்பத்தில் ஒரு தலைமை பொறுப்பு வந்து ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுத்தாலும் அதுங்க தன் இஷ்டப்படி குடும்பத்தை நடத்தணும், போனபடி நிர்வகிக்கின்ற அதிகாரம் வழங்கவில்லை. எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பது பற்றி எதை கடைபிடிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளையும் இஸ்லாம் ஆண்களுக்கு சொல்லித் தருகிறது. நான் நிர்வாகியாக இருப்பதனால் அடிப்பேன், உதைப்பேன், கணவனாகிய நான் என்ன சொன்னாலும் மனைவி கேட்க வேண்டும் என்பது போன்ற சர்வாதிகாரியாகவும் கரடு முரடாகவும் பெண்களிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் ஆண்களுக்கு அதிகாரம் வழங்கப்படவே இல்லை. நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னை அடிப்பேன், உதைப்பேன், மிதிப்பேன், என்கிட்ட தான் நீ அடிமையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முஸ்லீம் வந்து உண்மையான முஹ்மின் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு அதிகாரத்தை அல்லாஹ் ஆண்களுக்கு கொடுக்கவே இல்லை. மனைவிக்கும் கணவனுக்கும் அல்லாஹ் சமமான பொறுப்பை தான் கொடுத்துருக்கான். அவங்க சம்பாதிக்கிறதுக்காக வெளியில் போய் அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா வீட்டுக்குள்ளே நம்ம பிள்ளைகளை கவனிக்கணும், பெற்றோர்களை கவனிக்கணும், நம்ம கணவனையும் கவனிக்கணுன்ற ஒரு பொறுப்பில் பெண்கள் இருக்காங்க. இதான் ரெண்டுமே சமம். இது ரெண்டுமே இல்லாட்டி போனால் ஒரு குடும்பம் நடத்த முடியாது. இஸ்லாம் எந்த பொறுப்பை யாரிடம் ஒப்படைத்தாலும் அதற்குரிய விதிகளை சொல்லித்தான் ஒப்படைக்கும். விதிமுறைகள் சொல்லப்படாத எதுவும் மனிதனின் தன்னிச்சையாக முடிவு எடுக்கப்பட்டு கடைசியில் தவறில் தான் முடிகிறது. முடிவு யாரையும் தன்னிச்சையாக எடுக்கிற முடிவு வந்து தவறில் தான் முடியும். பிற சமூகத்தில் பெண்கள் அடக்குமுறைகளுக்கு ஆளாவதையும் கொடுமைகள் இழைக்கப்படுவதையும் ஆராய்ந்தால் இஸ்லாம் வகுத்தளிந்த இந்த விதிமுறைகளோடு பொறுப்புகள் ஒப்படைக்கப்படவில்லை என்பதுதான் காரணம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை நடத்தலாம் என்றெல்லாம் தவறான வழிகள் ஊட்டப்படுவதினால் நமது மனைவியை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்து செயல்படுகிறார்கள். அதான் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி கணவருடைய வார்த்தையை பேரை கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த காலத்து பெண்களை இன்சல்ட் பண்ணுறது. அந்த காலத்து பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னு சொல்லி இந்த காலத்து பெண்களை இப்போ கணவன் பேரை சொல்கிறது, வாடா போடான்னு கூப்பிட்றது, அதுங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது லவ் பண்ணும்போது வாடா போடான்னு கூப்பிடுற அந்த ஒரு பேச்சு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் உறவுக்கு நேராக வாடா போடான்னு கூப்பிட்டாக்கா அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை சண்டை வருது. அது ஏன்னு தான் நான் கேட்குறேன். லவ் பண்ணும்போது எப்படி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க வேண்டியதானே. அது என்ன, பெற்றவங்க இருந்தால் ஒரு மாதிரி, மற்றவங்க இருந்தால் ஒரு மாதிரி, இதுதான் ரெட்டை வேஷம். ரெட்டை வேஷம் போடுறவங்கள அல்லாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படிங்கும்போது கணவன் வந்து எப்படி மொதல் லவ் பண்ணப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரியே கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே மாதிரி இருக்கணும்னு தான் பெண்கள் ஆசைப்படுவாங்க. கணவன்மார்கள் தான் பெண்களை வந்து முதல்ல கூப்பிட்ற உரிமையை கொடுத்துருவாங்க. அப்படி உங்களுக்கு கூப்பிட இஷ்டம் இல்லைன்னா முதல்ல சொல்லிடணும், என்னை வாடா போடான்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்கல, பேர் சொல்லி கூப்பிடு, இல்லை வாங்க போங்கன்னு கூப்பிடுன்னு சொல்லிடணும். கூப்பிட்ற உரிமையை கொடுத்துப்புட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த உரிமையை பறித்தா எப்படி திடீர்னு ஒரு பொண்ணு மாறுவா? அது ஆண்கள் சைடில் தான் தப்பு இருக்குது. அப்படிங்கும்போது உங்கள் கணவரை நீங்கள் கூப்பிட்றதும் மனைவியை வாடி போடின்னு கூப்பிட்றதும் ஒரு அன்பான ஒரு வெளிப்பாடு தானே வழியே இதில் ஒரு மரியாதைத்தனமான விஷயமே கிடையாது. அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு அதனால உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா முன்கூட்டியே பேசிக்கோங்க. பேசின பிறகு அதுக்கப்புறம் பேசினாங்கன்னா நீங்கள் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது முன்னாடிலாம் ஃப்ரீயாக விட்டுவிட்டு திடீர்னு உங்களை வாங்க போங்க அப்படின்னு கூப்பிட்டாக்கா அவங்களுக்கே உங்களை யாரோ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான். அதெல்லாம் முன்கூட்டியே யோசிங்க. இப்போ உள்ள லவ் பண்ணும்போது எல்லாமே கண்ணை மறைச்சிரும். கல்யாணத்துக்கு அப்புறம் வாழும்போது ஒரு வருஷத்துலேயே அவங்க லவ் வந்து உடஞ்சிரும். அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கல்யாணத்தை பற்றி லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 தடவையாவது யோசிங்க. அப்போ தான் உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கும். இல்லை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேண்டா வெறுப்பாக பண்ணிக்கிட்டு பெற்றவங்களுக்காக பண்ணிக்கிட்டு அப்புறம் அவதிப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதான் என்ன வேண்டுமானும் செய்யலாம் என்று நினைத்து செயல்படுகிறார்கள் ஆண்கள். அதனால்தான் தன் மனைவியை நாம் எப்படி கொடுமைப்படுத்தினாலும் அதனை யாரும் எதிர்த்து கேட்பதற்கு அதிகாரமில்லை என்பது போன்ற நிர்வாகம் வேறு வேறு சமூகங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஏதாவது ஒரு சண்டை குடும்பத்திலே வந்தாலும் பெரியவங்களே தலையிட மாட்டாங்க. பெரியவங்க தான் தலையிடணும் அப்படின்னு இருக்குது இஸ்லாத்தில். பெரியவங்க தலையிட மாட்டாங்கன்னா என்ன, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நாங்கள் வரக்கூடாது, அதுங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கணும், அவங்களுக்குள்ள அல்ஹம்துலில்லாஹ் சுமூகமாக பேசி தீர்த்துக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் கஷ்டப்படுவாங்கன்னு அப்படி ஒரு நல்ல எண்ணத்தில் இருந்து சேர்த்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டு பிரியிற ஸ்டேஜில் வரும்போது பெற்றவங்கள்ட்ட சொல்லி தான் ஆகணும், மற்றவங்கள்ட்டையும் சொல்லி தான் ஆகணும். அப்படிங்கும்போது ஒரு ஆலோசனை தேவை. அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் இந்த பிரச்சனையை சொன்னால் தான் தெரியும். சில பேர் புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் நம்ம தலையிட மாட்டோம், போலீஸ் கூட குடும்ப நலம் புருஷ பொண்டாட்டி விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இப்படி தெளிவாக சொல்லிடுறாங்க. ஏன் அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம தலையிடக்கூடாதுன்னு அப்படி ஒரு சட்டம் இருக்கா என்னமோ தெரில. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அப்புறம் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வருது, இந்த மாதிரி அடிக்கிறான், கொல்றான், கொடுமைப்படுத்துறான்னு சொல்லி யார்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்? போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரில. ஆனால் அதன் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொலை பண்ணி பொண்டாட்டி தலையில் மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்திட்டான், இப்போ புருஷன் தலையில் கல்லை போட்டு உடச்சிட்டான் அப்படிங்கும்போது மட்டும் அப்போ மட்டும் புருஷன் பொண்டாட்டி விஷயம் இல்லையா? அதை மட்டும் ஏன் ஆராயிறீங்க? அப்போ அதை மட்டும் ஆராயலாமா? அல்லா ரஹ்மானே, இந்த மாதிரியெல்லாம் இருந்தாக்கா என்னென்ன எங்கே இந்த போலீஸ் ஸ்டேஷனை நம்புறது? அதான் கூடுமான மட்டும் பேசி தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு ஒதுங்கக்கூடாது. கொஞ்சம் அதுங்களுக்குள்ள சுமூகமாக பேசுனா பிரச்சனை இல்லை. ரொம்ப அளவுக்கு மீறி சண்டை வந்துச்சுன்னா ஒருத்தவங்க பேசுனா தான் அது கரெக்டாக இருக்கும். நபி அவர்கள் காலத்தில் நடந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் நடந்த நிகழ்வு மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்டு கணவன் செயல்படுத்துவதற்கு ஆதாரமாகும். ஏற்கனவே ஹுதைபியா உடன்படிக்கையில் சொல்லியிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ், இது கேட்டாக உங்களுக்கு புரியும். நபி அவர்கள் மக்காவிற்கு ஹஜ் செய்வதற்காக தமது தோழர்களுடன் செல்கிறார்கள். அப்போது மக்காவில் உள்ள காஃபிர்கள் அதை அனுமதிக்கவில்லை. ஏனெனில் மக்கா என்ற எங்களது ஊரிலிருந்து எங்களால் விரட்டி அடிக்கப்பட்ட நீங்கள் மதினாவிலிருந்து படை திரட்டி வந்து எங்கள் ஊருக்குள் நுழைவதை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். தங்களது ஊரை இந்த முகம்மதும் அவரது தோழர்களும் கைப்பற்றி விடுவார்களோ என்று பயம்தான் இப்படி மறுப்பதற்கு காரணம். அப்போதுதான் தூதராக உஸ்மான் அலி அவர்கள் மக்காவிற்குள் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த அவருக்கு தூதராக அந்த மக்களுக்கு இந்த சொல்றதுக்காக, நாங்கள் போர் புரிய வரல அப்படின்னு சொல்றதுக்காக. ஏற்கனவே ஹுதைபியா உடன்படிக்கை ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ், அதை கேட்டால் உங்களுக்கு விளக்கம் புரியும். அப்போதுதான் தூதராக உஸ்மான் அலி அவர்கள் மக்காவிற்குள் அனுப்பி வைக்கிறார்கள். அதற்கு பிறகு நபி அவர்களுக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் அந்த ஆண்டு முகம்மதையும் முகம்மதின் காஃபீர்ங்கிறது இந்து மதத்தை குறிக்கல. சில பேர் அப்படிதான் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. இறை மறுப்பாளரை தான் காஃபிர்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது முஸ்லீமை வந்து சிலை வணக்கத்தில் முஸ்லீம் வந்து ஈடுபட மாட்டாங்க. அப்படிங்கும்போது முஸ்லீம் வந்து சிலை வணக்கத்தில் ஈடுபட்டாலும் அவங்களும் காஃபீர் தான், தொழுகாதவங்களும் காஃபீர் தான், தொழுகையை கைவிடுறவங்களும் காஃபீர் தான். அப்படிங்கும்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு இந்து பெண்மணி வந்து ஸ்ரீ டிவியில் வந்து காஃபிர்னு எங்களை சொல்கிறாங்க, இந்துவை வந்து காஃபிர்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, காஃபிர்ங்கிறது இறை மறுப்பாளரை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கானே வழியே, இறையை மறுக்கிறவங்க, இறைவனை வந்து மறுத்து வாழ்கிறவங்கள தான் காஃபிர்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது அல்லாவுக்கு நீங்கள் போய் பதில் சொல்லணும். ஆனால் உங்களை வந்து காஃபிர்னு சொல்லலை, இந்துக்களை என்றைக்குமே காஃபிர்னு அல்லாஹ் சொல்லலை. அப்படிங்கும்போது இந்து நீங்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் உங்கள் மேலே நேசத்தை தான் வைக்க சொல்லியிருக்காங்களே வழிய உங்களுக்குன்னு ஒரு தனி பேர் வந்து வைக்க சொல்ல. அப்படிங்கும்போது தஜ்ஜால் மறுமை நாளில் தஜ்ஜாலுடைய அடையாளம் வரும்போது அவன் நெத்தியில் காஃபிர்னு எழுதியிருக்கும். அந்த காஃபிர்னா இறை மறுப்பாளர். இந்த காஃபிருக்கு இதுதான் அர்த்தம். அப்படிங்கும்போது சில அந்த இந்து பெண்மணி தெரியாமல் அந்த மாதிரி எங்களை காஃபிருங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து துலுக்கன், முதல்லாம் துலுக்க ஜாதி அப்படின்னு சொல்லுவாங்க, சில முஸ்லீம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி துலுக்கன் துலுக்கன்னு சொல்லியே அந்த மாதிரி பேசுனாங்க. ஏன்னா அவங்க எங்களை காஃபிருங்கிறாங்க, அந்த மாதிரி நாங்கள் அவங்கள துலுக்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த துலுக்க பெண்மணி இந்த மாதிரி கோயிலில் வந்து தொழுதாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் வந்துச்சு. அதில் இந்த பெண்மணிக்கு எவ்வளோ பெரிய கோபம், இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்காமல் அவங்க இந்த மாதிரி தவறாக கோவப்பட்டாங்க. பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ புரிஞ்சுக்கோங்க, காஃபிருங்கிறது இறை மறுப்பாளர் தான் நம்ம குர்ஆனில் வந்து அதிகமாக அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்துக்களை குறிப்பிட்டு சொல்லலை, இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்குமே அல்லாஹ் இந்த குரானை வந்து இறக்கி வச்சுருக்காங்கும் போது யாருக்கும் எந்த பிரிவினும் இல்லை. நீங்கள் ஏற்றுக்கணுன்னா ஏற்றுக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ். இல்லையா அல்லாவே உங்களுக்கு அதற்கேற்ற பலனை புரிய வைப்பான். அப்படிங்கும்போது அவ்வளோதான், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இதில் நிர்பந்தமும் கிடையாது. நீங்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான், அவ்வளோதான். இதைத்தான் இந்த வேதத்தினுடைய முக்கிய அம்சமே. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதனாலேயே இதை மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்டே முஸ்லீம் மேலே சில பேர் வெறுப்பையும் விரோதத்தையும் காட்டிகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மத்தியில் பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் அந்த ஆண்டு முகம்மதையும் முகம்மதின் கூட்டத்தாரையும் மக்காவிற்குள் நுழையவிடக் கூடாது, அடுத்த ஆண்டில் வருவதற்கு அனுமதிப்போம், தற்போது திரும்பி போய்விட வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டுக்கொள்வோம், நமக்குள் எந்த சண்டையும் சச்சரவும் வேண்டாம் என்று ஒப்பந்தம் போட செல்கின்றனர். இஸ்லாம் குஃபுர் என்று ஒரு சமூக பிரிந்திருந்தாலும் கூட அவர்கள் அனைவரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அதனால்தான் தற்போது மக்காவிற்குள் நீங்கள் நுழைவது தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். எனவே இந்த முறை விட்டு கொடுத்து அடுத்த முறை வருவதற்கு அனுமதிப்போம். அதற்கும் சில ஒப்பந்தங்களை இரு தரப்புக்கும் இடையில் போட்டுக்கொள்வோம் என்று பல ஒப்பந்தங்கள் நிறைவேறுகிறது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறிய இடம் ஹுதைபியா என்பதால் தான் இந்த ஒப்பந்தத்திற்கு ஹுதைபியா ஒப்பந்தம் என்ற பெயர் வந்தது. இந்த இடத்துல ஹுதைபியான்ற ஒரு இடத்துல இந்த ஒப்பந்தம் வந்ததுனால ஹுதைபியா ஒப்பந்தம் என்ற பெயர் வந்தது. அதில் நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தங்களில் மக்காவிலிருந்து முஸ்லிமாகிய எங்களிடமிருந்து யாராவது உங்களிடம் வந்தால் அவர்களை எங்களிடம் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அதே போன்று உங்களிடமிருந்து எங்களிடம் வந்தால் நாங்கள் திருப்பி தர மாட்டோம். அவங்க அந்த இடத்துலேருந்து மக்காவிலேருந்து யாராச்சும் நபிக்கிட்ட முஸ்லீமாக சேரணும்னு வந்தால் திருப்பி அனுப்பிடணுமா, முகமது நபி வந்து திருப்பி அனுப்பிடணுமா. அதே மாதிரி உங்கள் இடத்துலேருந்து எங்களுக்கு வந்தால் இந்த இடத்துல வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம், அவங்களை கைதி மாதிரி வச்சுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு முறையற்ற ஒப்பந்தம் தான். இருந்தாலும் நபி வந்து இதுக்கு கட்டுப்பட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் இதை விட சிறப்பான ஒரு செய்தியை அல்லாஹ் நற்செய்தியை சொன்னதுனால நபி வந்து பொறுத்து போனாங்க. நாங்கள் திருப்பி தர மாட்டோம் என்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒப்பந்தங்களும் அவர்களுக்கு சாதகமாகவே போகிறார்கள். இது யாரு? இறை மறுப்பாளருக்கு. நபி அவர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை பார்த்த நபி தோழர்களுக்கு கடுமையான கோபம் வந்து நபி அவர்களிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். இந்த மாதிரி கடும் கோபம் வந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒப்படைச்சு ஒத்துக்கிட்டு இருக்காங்களே நபி அப்படின்னு சொல்லி நபி மேல கோவப்பட்டாங்க. எங்களை எல்லாம் உம்ரா செய்ய வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அழைத்து வந்து இங்கு அவர்கள் சொல்வதற்கெல்லாம் இணங்கினால் என்ன அர்த்தம் என்றெல்லாம் நபி அவர்களிடம் தங்களது கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள். எங்களை உம்ரா செய்ய வர சொல்லிவிட்டு இந்த மாதிரி அவங்க சொல்ற ஒப்பந்தத்துக்கு தலையாட்டுறீங்களே, இது என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. இது நியாயமான கோபம் தானே? நாம் சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம், தவறான வழியில் இருக்கிற இவர்களிடம் பணிந்து போக வேண்டுமா என்கிற எந்த அவசியமும் கிடையாது என்று உமர் அலி அவர்கள் நபி அவர்களிடம் ஆட்சேபனை தெரிவிக்கிறார்கள். இந்த மாதிரி நம்ம நேர்மையான மார்க்கத்தில் இருக்கும்போது இவங்க சொல்கிறதுக்கு நம்ம எதுக்கு கேட்கணும் அப்படின்னு அவங்க கோவப்படுறாங்க. இவங்க சொல்கிறதும் நியாயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நியாயம் வந்து நம்ம சைடில் தான் இருக்குது, முகமது சைடில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க பண்ணுற ஒப்பந்தம் வந்து நியாயம் இல்லாததான். இருந்தாலும் அல்லாஹ் இதற்கேற்ற பலனை இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு நாடினதுனால இந்த ஒரு ஒப்பந்தத்தில் நபி அவர்கள் வந்து ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணாங்க. இதை வந்து சஹாபாக்கள் புரிஞ்சுக்கல. அதை உண்மையை புரிஞ்சுக்கிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. கோபிக்கிறார்கள், கொந்தளிக்கிறார்கள். ஆனால் நபி அவர்கள் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அளவுக்கு அதிகமாகவே விட்டு கொடுக்கிறார்கள். இப்படியெல்லாம் நபி அவர்கள் விட்டு கொடுப்பது பின்னால் முஸ்லிம்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைப்பதற்காகத்தான் என்று இறைவன் வசனம் இறக்குகிறான். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. முகம்மதே, உமது பாவத்தில் முந்தியதையும் பிந்தியதையும் உமக்காக அல்லாஹ் மன்னிப்பதற்காகவும் தனது அருட்கொடையை உமக்கு முழுமைப்படுத்திடவும் உமக்கு நேரான பாதையை காட்டுவதற்காகவும் அல்லாஹ் மகத்தான உதவியை உமக்கு செய்வதற்காகவும் தெளிவான ஒரு வெற்றியை உமக்கு நாம் அளித்தோம். அல் குர்ஆன்ல வந்து 48வது அத்தியாயத்தில் 1, 2, 3 இது குறித்து வசனம், 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனத்தில். அல்ஹம்துலில்லாஹ். அதான் இந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ் வந்து இவ்வளோ தெளிவாக இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடும்போது மனைவி அவர்கள் வந்து நபி அவர்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணாங்கன்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு வீடியோவில் போகிறேன். லென்த்தாக போணுச்சுன்னா பார்க்க கூட மாட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்காக 10-10 நிமிஷம் போகிறேன். எனக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவு அல்லாவுக்காக மனம் பொறுத்து கேட்க முயற்சி பண்ணுங்கள். ஒரு வீடியோ ஃபுல்லாக கேட்டால் தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ தொடர்ச்சியை வந்து முழுமையாக கேட்குற ஒரு எண்ணம் வரும். அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. அதனுடைய தொடர்ச்சியை வந்து பாகம் 2ன்னு போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ் இதை கேட்டு அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.